கோட்டாபய ராஜபக்சவின் மோசமான ஆட்சியின் போது ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த நாடும் மாவட்டமும் பாதிக்கப்பட்டது. குறித்த நாட்டை முழுமையாக மீட்டெடுக்கவும் மன்னார் மாவட்ட மக்களின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்கவும் மக்கள் தகுதியான ஒருவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வேண்டும் என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
கோட்டாபய ராஜபக்சவுடைய மோசமான ஆட்சியினால் ஏற்படுத்தப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியினால் இந்த மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகளில் இருந்து இந்த மாவட்டத்தை மீட்டெடுப்பதற்காக, அதே போல இந்தியாவுக்கு அருகாமையில் இந்த மாவட்டம் இருப்பதனால் கடல் போக்குவரத்து மீனவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதை தீர்ப்பதும் போல எவ்வாறு இந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான உறவின் ஊடாக இந்தியாவுக்கும் மன்னாருக்குமான ஒரு பாதையை அமைப்பது, எதிர்காலத்திலே பாலத்தை போடுவது, அதே போல கப்பல் சேவையை ஆரம்பிப்பது, சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களை சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். எனவே அவருடைய வருகை 3ஆம் தேதி வருகின்ற பொழுது அவர் இது சம்பந்தமாக தெளிவாக தெரியப்படுத்துவார். அவருடைய வெற்றிக்கு பிறகு இந்த மாவட்டத்திலே அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்வதற்காக எமது கட்சியும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி அவரோடு சேர்ந்து அதற்காக உழைக்கும்.